இந்தியாவுக்கு எதிராக பாகிஸ்தான் அணு ஆயுதத்தை கையில் எடுத்திருக்கு அப்படிங்கிற உறுதிப்படுத்தப்பட்ட தகவல் வெளியாகி இருக்கு. இந்த அதிர்ச்சி தகவல் வெளியானதுக்கு அப்புறமா பாகிஸ்தான் அணு ஆயுதத்தை கையாளுவதற்கு அருகதை இல்லாத ஒரு நாடு, பாகிஸ்தானில் இருக்கக்கூடிய அணு ஆயுதங்கள் குறித்து சர்வதேச விசாரணை நடத்தப்பட வேண்டும் அப்படின்னு நம்முடைய பாதுகாப்புத்துறை அமைச்சராக இருக்கக்கூடிய திரு rajnath singh அவர்கள் IAEA அமைப்பை நோக்கி ஒரு கோரிக்கை விடுத்திருக்காரு. rajnath singh அவர்கள் ஏன் இந்த கோரிக்கையை வைத்தாரு, இதற்கு பின்னாடி இருக்கக்கூடிய காரணங்கள் என்ன அப்படிங்கிறத தான் இந்த வீடியோல நம்ம பார்க்க போறோம். பாகிஸ்தான் அணு ஆயுதத்தை கையாள தெரியாத ஒரு நாடு, பாகிஸ்தானில் இருக்கக்கூடிய அணு ஆயுதங்கள் குறித்து சர்வதேச விசாரணை நடத்தப்பட வேண்டும், அந்த அணு ஆயுதங்கள் சர்வதேச கட்டுப்பாட்டில் கொண்டு வரணும், அப்படி இல்லைன்னா பாகிஸ்தான் அதை கையாள தெரியாமல் உலகிற்கே மிகப்பெரிய ஆபத்தை ஏற்படுத்த வாய்ப்புள்ளது அப்படின்னு நம்முடைய பாதுகாப்புத்துறை அமைச்சராக இருக்கக்கூடிய திரு rajnath singh அவர்கள் IEFA அமைப்பை நோக்கி ஒரு கோரிக்கை வச்சிருக்காரு. அவங்களுக்கு ஒரு வேண்டுகோள் வச்சிருக்காரு. இந்தியா பாகிஸ்தான் நாடுகளுக்கு இடையிலான உறவுகள் pahalgam சம்பவத்துக்கு பிறகு எப்படி இருக்கு அப்படிங்கிறத நீங்க எல்லாருமே பார்த்திருப்பீங்க. அந்த ஒவ்வொரு நகர்வுகளும் நம்ம தொடர்ந்து பார்த்துக்கிட்டு இருந்திருக்கோம். இப்படி இருக்கக்கூடிய சூழ்நிலையில தான் இந்தியாவுக்கும் பாகிஸ்தானுக்கும் இடையில அந்த ஒரு போர் பதட்ட சூழ்நிலை வந்துச்சுல, அதுல முதல்ல பாகிஸ்தான் இந்தியாவை நோக்கி தேவையில்லாம தாக்குதல் நடத்துச்சு. அதுக்கு பதிலடி கொடுக்கும் விதமா நம்மளுமே தாக்குதல் நடத்தினோம். இப்படி ரொம்பவே போர் பதட்டம் சூழ்நிலை உச்சகட்டத்தில் இருந்த போது திடீர்னு பாகிஸ்தான் அமெரிக்காவின் உதவியை நாடியது. அதுக்கு பின்னாடி இருக்கக்கூடிய காரணம் என்னன்னா, நம்ம இந்தியாவில் இருக்கக்கூடிய ஏவுகணைகள் பாகிஸ்தான்ல கிரானா அப்படிங்கிற மலைப்பகுதியில இருந்த அணு ஆயுத கிடங்குகளை நோக்கி தாக்கிட்டாங்க. அதனால பாகிஸ்தான்ல ஒரு குட்டி பூகம்பமே வந்துருச்சு. அங்க இருந்த பகுதியெல்லாம் பாத்தீங்க அப்படின்னா நில அதிர்வுக்குள்ளாச்சு அப்படின்லாம் சொல்லப்பட்டுச்சு. ஸோ அதனாலதான் இந்த சீஸ்பயர் ஒப்பந்தம் போடப்பட்டுச்சு அப்படின்னு நிறைய பேர் சொல்லிக்கிட்டு இருந்தாங்க. ஆனா இதுக்கு பின்னாடி இன்னொரு காரணம் இருக்கு அப்படிங்கிறது. அது என்னன்னா, பாகிஸ்தான்ல அந்த கிரானா மலைப்பகுதி, அதாவது இந்துகுஷ் மலைத்தொடர்கள் சுத்தி இருக்கு இல்லையா, அதுல அந்த கிரானா அப்படிங்கிற ஒரு மலைப்பகுதி இருக்கு. அந்த மலைப்பகுதியில தான் பாகிஸ்தான் அவங்களுடைய அணு ஆயுதங்களை சேமிச்சு வச்சிருக்காங்க. ஒரு உதாரணத்துக்கு சொல்லணும் அப்படின்னா, நம்மளுடைய இந்தியாவில் அணு ஆயுதங்கள் இருக்கு அப்படிங்கிறது நம்ம எல்லாருக்குமே தெரியும். உலக நாடுகளில் பார்த்தீங்க அப்படின்னா ஒரு அணு ஆயுதம் அப்படின்னா அது ராக்கெட்டோட சேர்ந்து இருக்கும். அதாவது இப்போ அமெரிக்காவிலேயோ ரஷ்யாவிலேயோ பார்த்தீங்க அப்படின்னா ட்ரம்ப் நினைத்தாலோ இல்லை புட்டின் நினைத்தாலோ ஒரு பட்டனை தட்டினா அந்த அணு ஆயுதம் வந்து உடனே லான்ச் ஆகி அவங்க எந்த நாட்டை குறி வைக்கிறாங்களோ அங்கே போய் தாக்கிரும். ஆனால் பாகிஸ்தான்ல அப்படி ஒரு அமைப்பு கிடையாது. அவங்களுடைய வார்ஹெட் ஒரு இடத்துல இருக்கு, லான்ச்சர் தனியா இருக்கு. அதாவது ரெண்டுமே தனித்தனியான இடத்துல இருக்கு. இந்தியாவுக்கு எதிராக தாக்குதல் நடந்துகிட்டு இருக்கக்கூடிய அந்த சூழ்நிலையில அந்த வார்ஹெட்டை கொண்டு போய் லான்ச்சர் இருக்கக்கூடிய இடத்துல வைக்கிறதுக்காக அந்த வார்ஹெட்டை பாகிஸ்தான் நகர்த்தி இருக்காங்க. அப்ப அந்த அணு ஆயுத கசிவு ஏற்பட்டு கதிர்வீச்சு அங்க இருக்கக்கூடிய பகுதிகளில் தாக்குதலை ஏற்படுத்தியிருக்கு. அதனாலதான் அந்த பூகம்பம் நடந்தது அப்படின்னு சொல்லப்படுது. அதாவது இந்தியா மேல இருக்கக்கூடிய வன்மத்துல இந்தியா கொடுக்கக்கூடிய பதிலடிகளை தாங்க முடியாம இந்தியாவை நம்ம ஏதாவது செஞ்சிடணுமே அப்படின்னு சொல்லிட்டு அந்த அணு ஆயுதத்தை கூட எடுக்கக்கூடிய ஒரு சூழலுக்கு பாகிஸ்தான் தள்ளப்பட்டிருக்கு. அந்த அளவுக்கு இந்திய சித்தாந்தம் மீது அவங்களுக்கு அந்த வன்மம் இருந்திருக்கு. அதுலயும் பாத்தீங்க அப்படின்னா பாகிஸ்தான் தோத்து போயிருச்சு. அந்த வார்ஹெட்டை கூட ஒழுங்கா கொண்டு போய் லான்ச்சர் இருக்கக்கூடிய இடத்துல வைக்க தெரியல, உங்களுக்கெல்லாம் எதுக்குப்பா அணு ஆயுதம் அப்படின்னு தான் rajnath singh அவர்கள் கேள்வி கேட்டிருக்காரு. இது இந்தியாவுக்கு மட்டும் ஆபத்து கிடையாது, உலகில் இருக்கக்கூடிய எல்லா நாட்டுகளுக்கும் மிகப்பெரிய பாதிப்பை ஏற்படுத்தும் அப்படின்னு ராஜ்நாத் சிங் அவர்கள் கோட் பண்ணியிருக்காரு. இப்படி அணு ஆயுதத்தை கூட கையாள தெரியாத இந்த பாகிஸ்தான் இந்தியாவை நோக்கி குற்றம் சாட்டுது. என்ன பண்றாங்க, இந்தியா தான் இந்த அணு ஆயுதத்தை தாக்கிட்டாங்க அப்படின்னு முதல்ல ஒரு பொய் செய்தியை பரப்புனாங்க. ஏங்க, அந்த கிரானா மலைத்தொடர்ல இருந்து நம்ம இந்தியா எவ்வளவு கிலோமீட்டருக்கு தெரியுமா? வெறும் 170 கிலோமீட்டர் தான். அதாவது ஒரு உதாரணத்துக்கு சொல்லணும் அப்படின்னா சென்னையிலிருந்து பாண்டிச்சேரி எவ்வளவு தூரம்? ஒரு 170 180 கிலோமீட்டர் இருக்கும். அந்த தூரத்துல தான் அந்த கிரானாவில இருந்து இந்தியாவினுடைய எல்லை பகுதி இருக்கு. அப்படி இருக்கக்கூடிய சூழ்நிலையில இந்தியர்கள் பாதிக்கக்கூடிய ஒரு முடிவை, இந்தியர்கள் பாதிக்கக்கூடிய ஒரு நடவடிக்கையை இந்திய அரசு எடுக்குமா? இந்தியர்கள் நோக்கி அந்த ஆயுதத்தை ஏவணும், பாகிஸ்தானியர்கள் செத்தாலும் பரவாயில்ல, இந்தியா அப்படிங்கிற ஒரு நாடே இருக்கக்கூடாது அப்படிங்கிற ஒரு தீய எண்ணத்தோட தான் பாகிஸ்தான் இந்த முடிவை எடுத்திருக்கு. இது குறித்து சர்வதேச விசாரணை நடத்தப்படணும் அப்படின்ட்டு IAEA, அதாவது பன்னாட்டு அணுசக்தி முகமை விசாரணை நடத்த வேண்டும் அப்படின்னு ராஜ்நாத் சிங் அவர்கள் கோரிக்கை வச்சிருக்காரு. ஆனா இந்த கோரிக்கை வச்சதுமே பாத்தீங்க அப்படின்னா பாகிஸ்தான் பதறி போயிட்டாங்க. ஐயோ, ஏதோ சர்வதேச விசாரணை வந்து நம்மளுடைய திட்டங்கள், சதி திட்டங்கள் எல்லாமே அம்பலப்பட்டு விடுமோ அப்படின்னு சொல்லிட்டு அவங்க என்ன சொல்றாங்க அப்படின்னா, இந்தியா எங்களை நோக்கி வன்மத்தை பரப்பிக்கிட்டு இருக்காங்க, எங்களுடைய பாதுகாப்பு துறையின் வளர்ச்சியும் எங்க கிட்ட இருக்க அணு ஆயுதங்களையும் பார்த்து இந்தியா பயப்படுது, அதனாலதான் அவங்க இப்படி ஒரு முடிவு எடுக்கிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு இந்தியாவை நோக்கி அந்த பிரச்சனையை திருப்பி விட்டாங்க. இதுல இன்னொரு முக்கியமான விஷயம் என்ன அப்படின்னு பாத்தீங்க அப்படின்னா, உலகில் இருக்கக்கூடிய இஸ்லாமிய நாடுகள்லயே அணு ஆயுதத்தை வைத்திருக்கக்கூடிய ஒரே நாடு பாகிஸ்தான் தான். அது இந்தியாவுக்கு பொறுக்கல, அதனாலதான் இந்த குற்றச்சாட்டை எங்களை நோக்கி வைக்கிறாங்க அப்படின்னு பாகிஸ்தானை சேர்ந்த அதிகாரிகளும் அங்க இருக்கக்கூடிய அரசியல்வாதிகளும் தெரிவிச்சுக்கிட்டு இருக்காங்க. உலகிலேயே அணு ஆயுதம் வைத்திருக்கக்கூடிய நாடுகள் போரிடும் பொழுது அந்த நாட்டுக்குள்ளேயே போய் தாக்குதல் நடத்திய ஒரே நாடு இந்தியா தான். அதாவது உலகத்துல பல நாடுகள் போர் புரிஞ்சுக்கிட்டு இருக்காங்க. ஆனா அணு ஆயுதம் வச்சிருக்கக்கூடிய இரண்டு நாடுகள் போர் செய்யும் பொழுது இன்னொரு நாட்டுக்கு உள்ளேயே போய் எந்த நாடுமே தாக்குதல் நடத்தல. அதை முதல் முதலா பண்ணியிருக்கக்கூடியதும் இந்தியா தான். ஸோ இந்தியா என்ன சொல்ல வர்றாங்க இதன் மூலமா அப்படின்னா, நீங்க அணுசக்தியை வச்சு அணு ஆயுதங்களை வச்சு பூசாண்டி காட்டினீங்க அப்படின்னா அது ஒருபோதும் பலனளிக்காது. நீங்க எங்க நாட்டினுடைய இறையாண்மையில தலையிட்டாலோ, நீங்க எங்க நாட்டினுடைய அமைதிக்கு குந்தகம் விளைவிக்கணும்னு நினைச்சாலோ அதை நான் பார்த்துட்டு நாங்க பொறுத்துக்கிட்டு இருக்க மாட்டோம், எங்களுடைய பதிலடிகளை தொடர்ந்து கொடுத்துக்கிட்டே இருப்போம் அப்படிங்கிறத இதன் மூலமா தெரிவிச்சிருக்காங்க. இப்படி இருக்கக்கூடிய இந்தியா உங்களுடைய அணு ஆயுதத்தை பார்த்து பயந்துட்டாங்க, அதனாலதான் இந்த தாக்குதல் நடத்துறாங்க, அதனாலதான் எங்களுடைய அணு ஆயுதங்களை புடுங்க முயற்சி பண்றாங்க, சர்வதேச விசாரணைக்கு கொண்டு போக சொல்றாங்க அப்படின்னு நீங்க சொல்றது எந்த விதத்துல நியாயம் அப்படிங்கிறதான் தெரியல. ஸோ இந்தியா எதுக்கு எங்க நாட்டில் இருக்கக்கூடிய உள்நாட்டு பிரச்சனையில தலையிடுறாங்க, எங்க நாட்டில் அணுசக்தியை வந்து நாங்க எங்க இருந்து வேணாலும் எங்க கொண்டு போவோம் அப்படின்னு பாகிஸ்தான் பேசிக்கிட்டு இருக்காங்க. ஆனா ராஜ்நாத் சிங் வைக்கக்கூடிய கேள்வி என்ன அப்படின்னா, உங்களுக்கு அணு ஆயுதத்தை கையாள தெரியல, ஒரு இடத்துல இருந்து மற்றொரு இடத்துக்கு கொண்டு போகவே தெரியல, இப்படி இருக்கக்கூடிய சூழ்நிலையில இதனால எங்களுக்கு பாதிப்பு வந்துருச்சுன்னா என்ன பண்ணுவீங்க? அதாவது பாகிஸ்தான்ல இருக்கக்கூடிய அணு ஆயுதம் அப்படிங்கிறது மிகப்பெரிய அளவுல இருக்கு. அதுல ஏதாவது ஒரு பாதிப்பு ஏற்பட்டுச்சு அப்படின்னா பாகிஸ்தான் மட்டுமில்லாது அதுக்கு பக்கத்துல இருக்கக்கூடிய பல நாடுகள்லையும் பாதிப்பு ஏற்படுத்தும். அதனால மட்டும்தான் இந்தியா இந்த கோரிக்கையை வைக்கிறாங்க. இன்னொரு முக்கியமான விஷயம் என்னன்னா, இப்ப இந்தியாவுக்கும் பாகிஸ்தானுக்கும் நடந்துகிட்டு இருக்கிறது ஏதோ மிகப்பெரிய போர்லாம் கிடையாது. முதல்ல அப்பாவி சுற்றுலா பயணிகளை பாகிஸ்தானை சேர்ந்த தீவிரவாதிகள் கொல்றாங்க. அதற்கு பதிலடி கொடுக்கும் விதமா நம்ம இந்தியா பாகிஸ்தான்ல இருக்கக்கூடிய தீவிரவாத முகாம்களை நோக்கி தான் தாக்குதல் நடத்துறாங்க.
அதுல தீவிரவாதிகள் மட்டும்தான் கொல்லப்படுறாங்க. பொதுமக்களுக்கோ குழந்தைகளுக்கோ பெண்களுக்கோ எந்த பாதிப்பும் கிடையாது. தீவிரவாதிகள் மட்டும்தான் கொல்லப்படுறாங்க. அவங்களை நோக்கி மட்டும்தான் அந்த தாக்குதல் நடத்தப்படுது. ஆனா இதை வந்து ஒரு பர்சனல் பிரச்சனையா எடுத்துக்கிட்டு பாகிஸ்தான் ராணுவம் தான் முதல்ல இந்தியர்களை கொன்றது. அதன் பிறகுதான் இந்திய ராணுவமே பார்த்தீங்க அப்படின்னா அந்த தாக்குதலை ஈடுபட்டாங்க. இது எல்லையோர பகுதியில் நடக்கக்கூடிய ஒரு சின்ன கான்ஃபிளிக்ட். ஆனா இதுக்கே நீங்க அணு ஆயுதத்தை பயன்படுத்த போறீங்க அப்படின்னா உங்களால உலகத்திற்கே ஆபத்து வர வாய்ப்பு இருக்குது. நம்ம அழிஞ்சாலும் பரவாயில்ல, நமக்கு எதிர் சித்தாந்தம் கொண்டவங்க உயிரோடு இருக்கக்கூடாது அப்படிங்கிறதான் உங்களுடைய எண்ணமா இருக்கு. ஸோ இதை ஒரு முடிவுக்கு கொண்டு வரணும் அப்படிங்கிற ஒரே நோக்கத்தினோட தான் ராஜ்நாத் சிங் அவர்கள் இந்த கோரிக்கையை முன் வச்சிருக்காரு. இதற்கு கண்டிப்பா சர்வதேச விசாரணை நடத்தப்படும் அப்படின்னு எல்லாருமே நம்புறாங்க. அப்படி நடத்தப்பட்டுச்சு அப்படின்னா பாகிஸ்தானுடைய ஒட்டுமொத்த சதித்திட்டமே வெளியே வந்துடும். ஏன்னா இன்னைக்கு வரைக்குமே இந்த கிரானா மலைத்தொடர்கள்ல என்ன நடந்தது அப்படிங்கிறத பாகிஸ்தான் வெளியே சொல்லவே இல்லை. அவங்க மூடி மறைக்க தான் பாக்குறாங்க. அங்க இருக்கக்கூடிய மக்களை அப்புறப்படுத்திட்டாங்க. அங்க எந்த பாதிப்பு ஏற்படலை அப்படின்னா அங்க இருக்கக்கூடிய மக்களை அங்கேயே நீங்க வாழ விட்டுருக்கலாமே. நீங்க அப்புறப்படுத்துறதுக்கு பின்னாடி இருக்கக்கூடிய காரணம் என்ன, மர்மம் என்ன அப்படிங்கிறத இந்த உலகத்துக்கு வெளிப்படையா தெரிவிச்சிருந்தீங்க அப்படின்னா நாங்க ஏன் சர்வதேச விசாரணைக்கு கேட்க போறோம் அப்படிங்கிறதும் ராஜ்நாத் சிங் அவர்களுடைய கேள்வியா இருக்கு. ஸோ இந்த விவகாரங்களை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க அப்படிங்கிறத கமெண்ட்ல சொல்லுங்க. ஸோ பாகிஸ்தான் எப்படி இப்போது அமைதி இல்லாத ஒரு நாடாக இருக்கிறதோ அதே போல அவர்களை சுற்றியுள்ளவர்களையும் மாற்றணும் அப்படின்னு தான் அவங்க நினைச்சுக்கிட்டு இருக்காங்க. குறிப்பா இந்தியாவில் அமைதி நிலவவே கூடாது அப்படிங்கிறதா அவங்களுடைய எண்ணமா இருக்கு. இதை முறியடிக்கவும் இந்தியா எப்போதும் தயாராக இருக்கிறது அப்படிங்கிறதா ராஜ்நாத் சிங் அவர்களுடைய இந்த கோரிக்கையினுடைய நோக்கமாக இருக்கிறது. நீங்க இந்த விவகாரங்களை பத்தி என்ன நினைக்கிறீங்க? பாகிஸ்தானுடைய இந்த திட்டத்தை பத்தி உங்களுடைய கருத்து என்ன அப்படிங்கிறதையும் கமெண்ட்ல சொல்லுங்க. நன்றி.
அதனை அடுத்ததான் சிம்ம ராசிக்கார பெண்களுக்கு இது சூப்பர். ஆனால் இந்த ஹோம்மேட் பிஸ்னஸ் வரும்போது இன்வெஸ்ட்மெண்ட்ஸ் ரொம்ப லெஸ்ஸாக இருக்கணும், சரிங்களா? நீங்கள் ஹோம்மேட் பிஸ்னஸ் ஆனால் 10 லட்சம் இன்வெஸ்ட்மெண்ட்னா நம்ம ஒன்றும் பண்ண முடியாது, சரிங்களா? சிம்ம ராசிக்காரங்க அதனை அடுத்ததான் துலாம் ராசிக்காரங்களுக்கு.
ரெண்டாம் இடத்துல சந்திரன் இருக்குது, சனியும் பார்க்குது. நீங்கள் எங்கேயும் கண்கரமெல்லாம் போக முடியாது, எங்கே போனாலும் சிக்கிடுவீங்க.
இது சிம்மத்துடைய அடிப்படை. ஆண் சிம்மராசிகளுடைய ஒரு எல்லோருக்கும் அல்ல, 90% ஆண் சிம்மராசி என்பவர்கள் இப்படிதான் இருப்பாங்க.
இந்த மாதிரி ஆன்மீகம் மற்றும் ஜோதிடம் சார்ந்த இன்னும் பல வீடியோக்கள் பார்க்கணுமா? மறக்காம திருவருள் டிவிக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. திருவருள் டிவியுடைய சேனல் லிங்க் இந்த வீடியோடைய டிஸ்கிரிப்ஷன்ல இருக்கு. உலக தமிழ் சொந்தங்களுக்கு வணக்கம். நான் ராஜவேல் நாகராஜன். Pesu Tamizha Pesu வலையொலியுடைய வளர்ச்சிக்கு நீங்களும் உறுதுணையாக இருக்கணும்னு நினைச்சீங்கன்னா இந்த வீடியோடைய டிஸ்கிரிப்ஷனில் இருக்கக்கூடிய ரேசர் பே லிங்கை கிளிக் பண்ணுங்கள். அந்த லிங்க்ல போயிட்டு உங்களுக்கு விருப்பமான தொகையை Pesu Tamizha பேசுவனுடைய வளர்ச்சிக்கு உங்களுடைய பங்களிப்பாக நீங்கள் கொடுக்கலாம். நன்றி, வணக்கம்.